இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கோயம்பேட்டில் இருக்கோம். அந்த கோயம்பேட்டில் எந்த இடத்துல இருக்குன்னா கரெக்டாக நம்ம பார்த்தீங்கன்னா கேப்டன் vijiyakanth அவர்களோட சமாதி இருக்கிற இடத்துல தான் வந்திருக்கோம். அது எங்கே இருக்குன்னா அவருடைய கட்சி ஆஃபீஸில் தான் அவரோட சமாதியை வச்சுருக்காங்க. அவரோட சமாதியை தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து ஏன் இன்னும் மக்கள் குறையாமல் வந்துட்டுருக்காங்க. அவரை பார்க்க வந்து வரும் மக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அங்கே என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது, அவரை வந்து பார்க்க எத்தனை பேர் வராங்கன்னா அவர் எப்படிலாம் வந்து மக்களோட மனசில் இடம் பிடிச்சிருக்காருன்னு பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் வந்து இறந்த இடத்துல இறந்து அவர் சமாதியை வந்து வச்சிருக்க இடத்துல தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். இங்கே வந்து நான் உள்ளே வந்து என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பைக்குகள் எல்லாம் இருக்குது, நிறைய கூட்டங்கள் இருக்காங்க. வெளியே இப்போ என்னன்னா இந்த சில பேர் வந்து அந்த பூவை வந்து ஒரு கவர் வந்து 30 ரூபா சொல்லி விற்றுட்ருக்காங்க. நிறைய பேர் அது வந்து வாங்கி எடுத்துன்னு போய் அவரோட சமாதியில் வந்து போடுறதுக்காக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம இது வரைக்கும் போனது இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் போகிறதால போய் பார்க்கலான்னு சொல்லி போனால் செம்ம க்ரௌடு. சரி ஓகே சொல்லி உள்ளே போயிட்டு நம்ம வந்து லைன் நின்று எல்லாரையும் பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். சமாதி கிட்ட போய் பார்த்தோன்னா மக்கள் வாங்கிட்டு வர பூ வந்து ஒருத்தர் வந்து அதை வாங்கி ஒரு பெட்டியில் போட்டு அதை வந்து பிரித்து வந்து எல்லாரும் வந்து பொதுவாக கொடுக்குறாரு. இதுலேயே வந்து சில விஷயம் தெரியுது. இப்போ எப்படின்னா ஒருத்தர் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தாலும் வந்து ஃபுல்லாகவும் போட விடாமல் அதை வந்து மக்களுக்கு வந்து பகிர்ந்து கொடுத்து அவரோட சமாதியில் வந்து போட வைக்கிறாங்க. அதுலேயே ஒரு நல்ல விஷயம்தான். அவர் கட்சி கொடியை மேலே வச்சு கீழே வந்து அவரோட சமாதி கிழக்கு பார்த்து அந்த சமாதியை வந்து வச்சுருக்காங்க. மக்கள் இன்னும் கூட்டம் குறையாமல் வந்து பார்த்துட்டு அவங்க சில பேர் வந்து கண்ணீரோடும் சில பேர் சோகத்தோடு தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அது இந்த உள்ளூர் மட்டும் இல்லை, வெளியூர்லாம் வந்திருக்காங்க. இப்போ கோயம்பேட்டில் பஸ்ஸும் கொஞ்சம் கம்மியாகிறதால கஷ்டப்பட்டு அதுவும் அங்கே எங்கேருந்து வராங்கன்னு சொல்ல தெரியல, அவ்வளோ பேர் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மதிய உணவு இந்த இடத்துல வந்து டெய்லி நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை நம்ம அதை கண்ணால் பார்க்க முடியுது. மதிய உணவு வந்து 1 மணிக்கு கரெக்டாக கொடுக்குறாங்க. அதால் வந்து லைன் அதுக்குன்னு தனியாக லைன் நின்றுட்டுருக்கு. அதுவும் பாருங்கள் எவ்வளோ பேர் நின்றுட்டுருக்காங்க. வந்தவங்க வந்து எல்லாருமே வந்து ஃபோட்டோவும் video கேமராவில் ஃபோன்லேயும் சரி எடுத்துகிட்ருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிரேம்லதா மேடம் வந்தாங்க. அவங்க வந்து கேப்டன் vijiyakanth சமாதியில் வந்து வணங்கிட்டு அவங்க ஏதோ சில பூஜைலாம் ஏதோ செய்துட்டு அவங்க வந்து வந்தாங்க. வந்துட்டு நேராக வந்து எப்படின்னா மக்கள் பார்த்து அவங்க வந்து சில பேர்கிட்ட வந்து நல்லா சகஜமாக பேசி குறைகள்லாம் கேட்டுக்கிட்டு வந்தாங்க. வந்து பேசிட்டு வராங்க. வந்துட்ட பிறகு நேராக வந்து அன்னதானம் சாப்பாடு கொடுக்குற இடத்துக்கு வந்து நேராக வந்து அங்கே தான் ஃபஸ்ட்டு போகிறாங்க. போயிட்டு அவங்க வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடு வந்து ஒரு மனசார வந்து ஒரு கடவுளுக்கு நன்றியை சொல்லி எல்லாருக்கும் அந்த ஒரு வணங்கிட்டு எல்லாருக்கும் அன்னதானம் வந்து அவங்க கையாலே வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா கேப்டன் எவ்வளியோ அவங்களோட துணைவியாரும் அவ்வழி போல மாறிட்டு இருக்காங்க. மக்களும் அவங்கள வந்து நிறைய பேர் வந்து மதிக்கிறாங்க. ஏன்னா சகஜமாக பேசுகிறாங்க, பழகிறதால அவங்கள வந்து பொதுமக்கள் எல்லோரும் வந்து அவங்கள வந்து ரொம்ப பாசமாக வந்து பார்க்குறாங்க, வணங்குறாங்க. எல்லாருக்கும் வந்து அன்னதானம் வந்து கொடுக்குறாங்க. எல்லாருமே சாப்பிட்றாங்க. உண்மையில அந்த அன்னதானம் வந்து அருமையாக தான் இருந்தது. நானும் சாப்பிட்டு பார்த்தேன். இது இல்லாமல் பத்மபூஷன் விருது வந்து vijiyakanth கொடுக்கறதால கூடவே வந்து vijiyakanth வந்து அந்த பத்மபூஷன் விருது பேரை போட்டு vijiyakanth அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவும் கொடுக்குறாங்க பொதுமக்களுக்கு. எல்லாருக்கும் அன்னதானம் கொடுத்துட்டு அவங்க வந்து பொதுமக்களுக்கு இது பேசவும் அவங்களுக்கு கூட இருந்து ஏதாவது ஃபோட்டோ எடுக்கவும் அவங்க கிளம்பி போகிறாங்க. அவங்களோட கட்சி ஆஃபீஸுக்கு வந்து கிளம்புறாங்க. நாட்டில் எத்தனை பேர் பிறக்கிறோம், ஆனால் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட ஒருத்தவர் பிடிச்சி இருந்தும் இல்லைன்னு சரி மக்களோட இதயத்தில் எப்பவுமே குடிக்கொண்டு இருக்க கேப்டன் vijiyakanth அவரை இந்த உலகம் மறக்கவே மறக்காது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு video, நல்ல video, இதே மாதிரி இன்னொரு video பார்க்கலாம்.